முடிஞ்சு அவ்வளோதானா? பொக்கே எடுத்தாச்சு, ஹாரதி எடுத்தாச்சு, முடிஞ்சிச்சு.
இன்றைக்கி எங்கள் அத்தைங்க ரெண்டு பேரும் நலங்கு வச்சாங்க. அவங்க என்னென்ன செஞ்சுருந்தாங்கன்னா, இன்றைக்கி வெஜ் புலாவும் குருமா, பக்கோடா, அப்புறமா வந்து கேசரி, தயிர் பச்சடி இதெல்லாம் வந்து அவங்க செஞ்சுருந்தாங்க. நலங்கு வச்சு முடிச்சுட்டு இப்போது வந்து காலையில் கல்யாணம். அப்புறமா வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம முகூர்த்த துணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து மஞ்சளில் வந்து நனைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பெரிய டப்பில் எல்லாரும் அஞ்சு பேர் நம்ம லேடிஸ் நின்று மஞ்சள் வந்து ஒரு ஒரு கை போட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டு அந்த வெள்ளை துணியை வந்து நாங்கள் மஞ்சளில் நனைப்போம். நினச்சி நைட்டு காய வச்சா தான் அது காலையில் நம்ம முகூர்த்தத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே நல்லா காஞ்சிடணும். அதை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நனைக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா ஆனால் சூப்பராக கலர் பிடிச்சிது. எல்லோ நல்லா லெமன் எல்லோவில் நல்லா இருந்தது கலரு. நீங்கள் பாருங்கள், அலசினதுக்கப்புறம் திட்டு திட்டாக கூட மஞ்சள் வந்து எங்கேயுமே பிடிக்கல. காலையிலே எங்கள் சித்தப்பாவும் சித்தியும் பாரிஸில் போயிட்டு மஞ்சள் வந்து ஒரு கிலோ பாக்கெட்டே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை காய போட்டுட்டு தூங்கிடலான்னு பார்த்தா யாருக்குமே தூக்கம் வரல. அப்படியே பேசிக்கிட்டே டைம் பாஸ் ஆகிடுச்சு. காலையில் இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சக்கரை பொங்கலும் வடையும் செஞ்சு இந்த துணியும் ஜடை ஜடை மாலை அப்புறமா மாங்கல்யம் இது எல்லாத்தையும் வச்சு நம்ம நடு வீட்டில் வச்சு தீபாராதனை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கோவிலுக்கு கிளம்பிடுவோம். இன்றைக்கி டேவும் ரொம்ப சூப்பராக போச்சு. படுத்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் கையில் மெஹந்தி வைக்க ஆரம்பித்தோம். அப்படியே ஒன்றும் பாதியமாக வச்சு முடித்து தூங்கி தூங்கிட்டோம். ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட தூங்கியிருக்க மாட்டோம். எந்திரிச்சு உடனே வந்து குளித்து ஒரு ஒருத்தராக குளிக்கணும் இல்லையா, இவ்வளோ பேரும் குளிச்சு கிளம்புறதுக்கு டைம் சரியாயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கோவிலில் போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணுறோம் எல்லாமே வந்து நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நம்ம வீடியோஸ் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.